ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பக்கடா தான் செய்ய போகிறோம். வெங்காய பக்கடா எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு இதுதான். இது வந்து ஜிஆர்பிலேருந்து ஒரு பஜ்ஜி மாவு தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்து உப்பு கூட தேவை போட வேண்டியதில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி நம்ம ஒரு பவுலில் தான் சேர்த்துக்க போகிறோம். நேர் நேராக வெங்காயத்தை வந்து நேர் நேராக கட் பண்ணி வெங்காயம் மட்டும் போதும். வெங்காயம் மட்டும் இல்லை, நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு எதில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயத்தில் தான் இன்றைக்கி போட போகிறோம். ஓகே, மாவு பாக்கெட்டை பிரித்தாச்சு. இது எல்லாத்தையுமே கொட்டிக்கலாம். எல்லா பஜ்ஜி மாவுமே எவ்வளோ இருக்குது அப்படின்னா இடம் வந்து மாவை வந்து நம்ம கொட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை வந்து காயட்டும். ஏன்னா காயறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் மா எண்ணெய் வந்து தேவையான அளவு எவ்வளோ பொரிச்சு எடுக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். சரி, ஓகே. இதை வந்து கொல கொலன்னு பிணைஞ்சிடக்கூடாது. தண்ணி ஊற்றி பக்குவமாக தான் பிணையணும். ஃபஸ்ட்டு நம்ம கையை வாஷ் பண்ணிக்குவோம். தண்ணி ஊற்றி பட்டும் படாமல் மாவு மேலே வந்து ஊற்றி தெளித்து தெளித்து தான் நம்ம இது பண்ணணும். ஏன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயத்துலேயும் லைட்டாக ஈரம் இருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நேர் நேர் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் குழந்தைங்க வந்து தீனி கேட்குறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, நல்லா நான் பிசைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி திக்காகவும் இல்லாமல் கொல கொலன்னு இல்லாமையும் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். வாங்க, இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருக்கும். காஞ்சதில் மாவு நிறைய கையில் அள்ளிக்கிட்டு இதே அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தெளிச்சு விடணும். இங்கே இருங்க, நான் எப்படி அப்படியே பிசைஞ்சு விட்றேனோ அதே மாதிரியே பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கணும். ஓகே, இது நல்லா பொறிக்கிட்டா எப்படி இருக்குன்னு எடுக்கையில பார்ப்போம். ஓகே, சூப்பராக வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்க, நம்ம இப்போ எடுத்துடலாம். அழகான ரெண்டு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து அழகாக சூப்பராக பக்கடா, வெங்காய பக்கடா வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. இந்த பஜ்ஜி மாவு வந்து முப்பத்தஞ்சு ரூபாயோ நாற்பது ரூபாயோ தான் சூப்பர் மார்க்கெட் எல்லா மார்க்கெட்லேயுமே கிடைக்குது. இப்போ இதோட ரிவீல் வந்து நம்ம பண்ணிடுவோம். நல்லா இங்கே பாருங்க, பொறு பொறுன்னு இருக்குது. எப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? சூப்பர். உப்பு கூட எல்லாமே டேஸ்ட்டாக கரெக்டாக இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். பாய்.